ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1000 வருஷத்துக்கு முன்னாடி உருவான இந்த மலையில அடர்ந்த காட்டுக்குள்ள செங்குத்தா ஏறுற மலையில புயல் காத்தடிக்கிற தர்பை புல்லுக்கு நடுவுல சுயம்புவா உருவான இந்த சிவன் மலைக்கு தாங்க நான் கூட்டிட்டு போக போறேன்.
மக்களே அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கள் ட்ரெக்கிங் குரூப் சார்பாக திண்டுக்கல் பக்கத்தில் கோம்பையூருக்கு பக்கத்தில் உள்ள Thoppaiswamy malai கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி புலிகுண்டு மலைக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ தான் குட்டி டிராகன் இமயமலை எவரெஸ்ட் போயிட்டு வந்தாங்க.
குட்டி டிராகனா?
டிராகன் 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 வந்துடுது, வச்சுக்காதீங்க. அப்போ தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு இப்போ தான் நம்ம குரூப்போட வந்து சேர்ந்துருக்காங்க. நாங்கள் எல்லாமே ஐயாவை தேடி மேலே போகிறோம்.
போயிட்டுருக்கோம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம வா, இங்கே பாருங்க, அவர் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு பக்கமாக இருக்காரு.
ஓம் நமச்சிவாய.
அது எங்கள் அண்ணன் வந்து குட்டி டிராகனா வச்சிருக்காரு.
இங்கே பாருங்க.
குட்டி டிராகன்
ஹாய் பிரதர், இது யாருன்னா நம்ம குட்டி ட்ரெக்கர். ஆஃப்டர் இபிசி போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் நம்ம பாப்பாவை பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
பார்த்ததுமே உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம். பாப்பாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறோம். இதே போல் என்றைக்குமே சாதனைகளை பலவும் கடந்து சரித்திரம் படைக்கணும். எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரியட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு வேணும்.
ஓம் நம சிவாயா.
பாருங்க, அதை தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தான் வரணும். தட்டிக்கிட்டி விட்டுறாதீங்க அதை.
அண்ணா காக்களே, உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு எனக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் திண்டுக்கல்ல வந்து இறங்கிட்டோம். நாங்கள் இங்கே இருக்கிற எங்களோட ஒரு ரிலேட்டிவ் ஆற்றுல தங்க போகிறோம். அவங்க எங்களை இப்போ கூட்டிக்க வந்துட்டு இருக்காங்க.
யாரும்மா அந்த ரிலேட்டிவு?
சதீஷ் மாமா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ திண்டுக்கல்லில் இருக்க தொப்பைசாமி மலைக்கு மலை அடி வாரத்துக்கு வந்துட்டோம். ரோடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒன்று பைக் இருந்தால் தான் வர முடியும். இல்லைன்னா கார்னால் ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே வண்டி நிப்பாட்டி தான் நடந்து வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ரூட்டு ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்திருக்கோம். பார்க்கலாம். இதை பாருங்கள், மலையை பாருங்கள். இதில் எந்த மலைங்கிறது எனக்கும் சரியாக தெரியல. இனிமேல் தான் கேட்டு விசாரித்து நாங்கள் வந்து தொப்பைசாமி மலைக்கு ஏற போகிறோம். எங்கள் குரூப்பு வரல, எங்கள் குரூப்பு முன்னாடியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் 3 பேர் தான் இப்போதைக்கு இருக்கோம். லட்சோ குடி ட்ரக்கர், ஹாய், போலாமா? ஓகே.
ரோடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் ரோடு மாதிரி இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான் இங்கே. இதில் தான் நாங்கள் வந்தானோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து Thoppaiswamy malai ஏற போகிறோம். எங்கள் குரூப்பில் முன்னாடி போயாச்சு. ஸோ பார்க்கலாம் இந்த ட்ரெக் எப்படி இருக்குன்னு. குட்டி ட்ரெக்கர், are ready?
Okay.
Ah okay.
எங்கள் குரூப் வந்து முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் 3 பேர் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கோம்.
உண்மையில சூப்பராக இருக்குங்க. மார்னிங் டைமு ஒரு 7-7:30 ஆகுது. ஸோ திண்டுக்கல் சுற்றி பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் வந்தாலே சுற்றி நிறைய மலைகள் நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய ட்ரெக்கிங் போகலாம். இங்கே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பச்சை பச்சைன்னு செடி தான் இருக்கு.
ஆ எஸ், it's good.
இப்படியா இப்படியா?
ஓ, இந்த ரூட் வந்து இப்படி போகுது. நாங்கள் மாறி ஸ்ட்ரைட்டாக போய்ட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இப்படி தான் நம்ம போய் ஆகணும். அந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு மலை தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கு தான் போக போகிறோம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்கனாலே கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு ரூட்டு போகிற எப்படி போகுதுன்னு அம்புக்குறிலாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், கல்லே தெரியும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக கனெக்ட் பண்ணி நீங்கள் போனீங்கனாலே நீங்கள் ஈஸியாக மேலே போயிடலாம். ஸோ இங்கே வந்தீங்கனாலே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போர்டு இருக்குது. ஸோ இது வந்து தமிழ்நாடு வனத்துறைக்கு கட்டுப்பாடில் இருக்குது. நீங்கள் வந்து அந்த அம்புக்குறியை பார்த்து கரெக்டாக போகணும், அதை தாண்டி எங்கேயும் போயிடக்கூடாது. ஸோ கரெக்டாக பார்த்து போங்க. ஸோ அது மாதிரி எளிதாக தீப்பற்றக்கூடிய ஏதாவது விஷயம் கையில் வச்சுக்காதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. ஸோ காடை நம்ம தான் பார்த்துக்கணும். வனத்துறை பாதுகாப்போம். குடிநகர், you want say something? So இங்கே பாருங்கள், இடத்த பாருங்கள், ஃபுல்லாக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நிறைய கற்கள் வந்து நிறைய இருக்குது. இன்னொன்று, இந்த மலையில் தண்ணி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ வந்தீங்கன்னா கையில் ஒரு 3 லிட்டர் தண்ணியாவது வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து பெஸ்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், கூட்டிகிட்டு இருக்கிற பாருங்கள், முதுகுலேயே வந்து தண்ணி பேக்கை வந்து மாட்டிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம வாட்டர் பாட்டில் தூக்குறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில இந்த மாதிரி நடுவில் நடுவில் இந்த மாதிரி செடி நீட்டிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணும். அப்படி
ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ட்ரெக்கிங் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை ஃபுல் அண்ட் பேண்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
நானும் அப்படியே வந்துடுவேன்.
ஏன்னா நமக்கு வந்து தெரியாது, சைடில் இந்த செடிகள் அப்புறம் வந்து அந்த முள்கள் எல்லாம் வந்து நம்ம கை காலை கிழிக்கும் போது நமக்கு தெரியாதப்போ. பட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவோம். இந்த மலையோட ஹைட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3500 மீட்டர் ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. கடல் அளவுலேருந்து, கடல் மட்டத்துலேருந்து. முதல்ல வந்து கொஞ்சம் டென்ஸாக ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், ஒத்தடி பாதை மாதிரி போகுது. இப்போ உங்கள் ஸ்கூல் புத்தகத்தில் ஸ்டெம்மு, ஹெர்ப்ஸு, ஸ்க்ரப்லாம் வருதுல்ல, அது இதை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்ல, எது எந்த மாதிரி இருக்கும்னு.
ஆமா, இப்போ இந்த லீஃப் வச்சிருக்கேனா, இது ஸ்டெம் இல்ல.
ஆமாம். ஆ
இந்த இப்போ இதுல இருந்து ஒரு லீஃப் இதான், அந்த லீஃப் வச்சிருக்கேனா, இந்த ஸ்டெம் இப்போ மெல்லிசா இருக்குன்னா அது ஹெர்ப்.
ஆ மெலிசா இருந்தால் ஹெர்பு.
ஆமா, இது இல்ல, இது மெல்லிசா இருந்தா ஹெர்ப் இல்ல, இது மெல்லிசா இருந்தால் தான் ஹெர்பு.
ஓகே. ஆ ஹெர்பு. ஓகே.
ஆமாம்,
ஸ்க்ரப், இந்த ஸ்க்ரப்புன்னு சொல்கிறீங்களா, அது என்னது?
ஷ்ரப்பு வந்து இந்த புஷி பிளான்ட் மாதிரி ரோஜா, இந்த ஹைபிஸ்கஸ்லாம் வந்து தான் ஷ்ரப்புன்னு சொல்லுவோம்.
ஆ, அது ஸ்க்ரப்புன்னு சொல்லுவோம்.
ஆமாம், ட்ரீஸ்னால் வந்து இந்த மாதிரி பிரான்ச்சஸ் ஹார்டாக உட்டி மாதிரி இருக்குல்ல, உட்டா, அதை தான் நம்ம ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆமாம், அதை ட்ரீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
ஸோ அப்போ உனக்கு இது உனக்கு ஸ்கூலில் நடத்துறதும் இங்கே வந்து பார்த்தா
கிளைம்பர்ஸ்னால் வந்து இப்படி ஒரு சப்போர்ட்டோட இடம்.
அந்த கொடி மரம் மாதிரி சுற்றி சுற்றி கிளைம்பர்ஸ்.
ஆமாம், அதுதான் கிளைம்பர்ஸ். இப்போ க்ரீப்பர்ஸ்னால் தரையோட தரையாகவே வளரும்.
ஓகே. க்ரீப்பர்ஸுங்க தரையோட தரையாக அது போகும்.
ஆமாம்.
ஓகே. ஸோ இப்போ உனக்கு ஸ்கூலில் படித்தது உனக்கு இங்கே பார்க்க முடியுதா? ஃபாரஸ்ட்டில் ஏதாவது இப்போ அந்த மாதிரி செடிகள்லாம் பார்க்க முடியுதுல்ல? ஸோ உனக்கு அது ஈஸியாக கனெக்ட் ஆகுது இல்லை? ஈஸியாக பார்க்க முடியுது, உனக்கு ஞாபகம் வருது இல்லை? Very good.
Y yak.
So எங்கள் குரூப்பை ஃபைனலாக பார்த்துட்டோம்.
கீழே கீழே எல்லாம் பாதி பேர் கீழே நிற்கிறாங்க.
எங்கே கீழேயா?
அதான் அந்த கோவில் சொன்னேன்ல சார், உள்ள அந்த கருப்பசாமி அந்த கோயில்ல.
வா வாங்க, எப்படி இருக்கீங்க?
மக்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் குட்டி ட்ரைகர் எங்கள் கூட இணைஞ்சிருக்காங்க. மக்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் புலிகுண்டுக்கு அப்புறம் இப்போதான் குட்டி ட்ரைகர் எங்கள் கூட இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம், ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வந்து குரூப்போட ஜாயின் பண்ணியிருக்கோம் திருப்பி.
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
இந்தா நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
ஹலோ பிரதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், சூப்பர்.
ஓகே.
ஹாய்.
எல்லோரும் கீழே வந்து கருப்பசாமி கோயில் போயிருக்காங்க ஆக்சுவலாக.
இங்க பாருங்க, தெரியுதா?
சரி, போய்
அதை போய்ட்டு பார்த்துட்டு வந்துடும்.
பார்த்துட்டு
ஆ சார், ரைட்.
பார்த்துருவாங்க, சூப்பராக இருக்குது.
இந்தா சரி
போயிட்டு ஒரு வீடியோ
எடுக்க வேண்டிய இடம்
வாங்க
எடுத்துருவாங்க, நல்லா இருக்கு.
ஓகே
எல்லாமே இருக்காங்க.
போயிட்டு வரோம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேலே போகிறது வந்து நம்ம மலைக்கு, Thoppaiswamy மலைக்கு. அப்படியே நீங்கள் ரைட்டில் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு இடம் போகுது. ஸோ இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து கருப்பசாமி கோயில் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம கருப்பசாமி கோயில் பார்த்துட்டு நம்ம திரும்பி மேலே ஏற போகிறோம் மலைக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கீழே இறங்குது. சூப்பராக இருக்குங்க இடமே, செம்மையாக இருக்குங்க. ஸோ எல்லோரும் ஒரு பார்க்க வேண்டிய இடம் அது. ட்ரெக்கிங்கை விரும்பிகள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வரணும். பாருங்க, அப்படியே கீழே இறங்குது, கட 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 கடன்னு. பார்க்க உண்மையாகவே இருக்குது, உட்காந்துருக்க மாதிரி இருக்குது பாருங்க. அப்பா இங்கே பாருங்க கருப்பசாமி. ஸோ எல்லை காவல் தெய்வம். எல்லோரும் இங்கே வந்து ஃபஸ்ட்டு கருப்பசாமிகிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது இந்த இடம், ரொம்ப அமைதியாக இருக்குது உண்மையிலே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த இடமே. இந்த அம்புக்குறி போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போனால் மலை ஏறுறது தொப்பைசுவாமி மலைக்கு, ரைட்டில் போனால் கருப்பசாமி. இப்போ நாங்கள் வந்து கருப்பசாமியை பார்த்தாச்சு. அடுத்து எங்கே போகிறோம் கூட்டிகிட்டு இருக்க?
தப்பைசாமி மலைக்கு மேலே ஏறி போகிறோம்.
Thoppaiswamy malai. ஓகே. ஸோ இந்த மலைக்கு Thoppaiswamy malai அப்படின்னு ஏன் பேர் இருந்ததுன்னு கதையே இருக்குது. அது வந்து உங்களுக்கு குட்டி ட்ரெக்கர் வந்து சொல்லுவாங்க. சொல்கிறீங்களா? ஓகே
இந்த மலை பேர் வந்து தர்பேஸ்வரர். அது நம்ம தர்பேஸ்வரர் தர்பேஸ்வரர் சொல்லிக்கிட்டே இருந்து இருந்து நம்ம மாற்றி தப்பேஸ்வரன் தொப்பேஸ்வரர்னு மாற்றிட்டோம்.
okay,
அதனால இந்த மலை பேர் தொப்பேஸ்வரர்.
Thoppaiswarar. Okay. So இது என்ன அப்படின்னா, இந்த மலையில் மேலே ஏறும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தர்பை புல் வந்து நிறைய அதிகமாக இருக்குமா. ஸோ அந்த தர்பை புல் அதிகமாக அதை சுற்றி இருக்கிற இடத்துல தான் சிவன் வந்து சுயம்புவாக வந்து தோன்றியிருக்காரு.
ஸோ அப்படி தோன்றும் போது அவருக்கு வந்து தர்பேஸ்வரர் இருக்கனால தர்பேஸ்வரர்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. கடைசியாக நம்ம வாயிலேருந்து அதை சொல்லி சொல்லி தர்பேஸ்வரர் தொப்பேஸ்வரர் மாறிட்டார். அதாங்க இது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஷியக்கா தேய்க்கிறாங்களா தலையில், அந்த செடிங்க அது. ஸோ இதில் தான் உருவாக்க ரெடி பண்ணுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே மூலிகைகள் இருந்த காடுகளாக தான் நம்ம பார்க்குறோம் இங்கே. அருமையாக இருக்குது. ஆமாம், சப்பாத்தி கள்ளி பார்த்தோம், அடுத்து சீயக்காய் தேய்க்கிறத பார்க்குறோம்.
பார்த்தோம்ல சப்பாத்தி கல்லி.
அப்புறம் இன்னும் போகிற வழியில் வந்து இன்னும் பிரண்டை பார்க்க போகிறோம்.
அந்த கல்வி பாதையில வரும்போது
ஸோ நிறைய மூலிகை நிறைந்த காடுகளாக நம்ம பார்க்க போகிறோம் இங்கே. இந்த மலை வந்து 1000 வருஷத்துக்கு தொன்மையான மலை அப்படின்னு சொல்கிறாங்க. பழமை வாய்ந்தது. பாருங்களேன், 1000 வருஷம் முன்னாடினா எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் இந்த அறிவுக்கு எட்டுது பார்க்கணுன்னு எங்களுக்கு தோணியிருக்கு. ஸோ உண்மையிலே ஒரு அற்புதமான இடங்க அது. இந்த பாருங்க, காடு காடு மாதிரி இருக்கிறது இங்கே தான் நான் பார்க்குறேன். ஆட்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இந்த இடம் அப்படியே இருக்குங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல். உண்மையிலே இடத்த பாருங்கள். அப்பா, டென்ஸ் ஃபாரஸ்ட் தாங்க உள்ள.
ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டென்ஸ் ஃபாரஸ்ட்குள்ளே வர்றேன். ஃபர்ஸ்ட் டைம் இங்கே முள்ளு குத்துது, அதனால பேண்ட் போடணும். ஆனால் வெளில போனால் வேர்க்கும், பேண்ட் போட முடியாது. என்னதான் செய்ய, நான் என்னதான் போடுவேன்?
ஒன்றுமே போடாத, பேசாமல் காடு தானே, ட்ரெஸ்ஸெல்லாம் காட்டுக்குள்ளே ஃப்ரீயாக இரு.
ஏய், அதில் சின்ன அண்ணாலாம் வராங்க அண்ணா.
எல்லாருமே வருவாங்க. குட்டி ட்ரெக்கர் வந்து கொஞ்சம் டயர்டாயிட்டாங்க. ஸோ அதனால் எனர்ஜிக்கு வந்து சாக்லேட் பார் சாப்பிட்றாங்க. ஸோ இனிமேல் மலைகளுக்கு வரும்போது நம்மளும் கையில் இந்த மாதிரி புளிப்பு மிட்டாய் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா, ஸோ இந்த டயர்டாகிற நேரத்தில் அந்த ப்ரெஷர் கொஞ்சம் இறங்கும் போது நம்ம சாப்பிட்டா கொஞ்சம் அந்த பாடி ஸ்டெபிளைஸ் ஆகிக்கும்.
ஏ ஃப்ளைட்டு போதா?
அப்போ அப்போ தண்ணி நிறைய குடிங்க, டீஹைட்ரேட் ஆகாது.
சுயம்புநாதர் எப்படி இப்படி இறங்கிச்சோ அதே மாதிரி இறங்குது பாருங்க முழு செடியோட கீழே.
ஒத்தடி பாதையாக இருக்குது, சைடில் ஃபுல்லாக இறக்கமாக இருக்குது.
அதனால லெஃப்ட்லேயே வாங்க, இந்த இடம் மட்டும் லெஃப்ட்லேயே கீப் பண்ணி வாங்க. ரைட் சைடு ஃபுல்லாக பள்ளமா இருக்கு. பள்ளம்
பலம் இல்லை, பள்ளமாக இருக்குது, பழம் இல்லை.
எப்படி இருக்கு பாருங்க.
குனிஞ்சு தான் வரணும் இந்த இடத்துலலாம்.
பின்னாடி கொஞ்சம் மேல பாருங்க.
சரியான முழு
இங்கே பாருங்க எப்படி குனிஞ்சு தாங்க இதில் போகணும். எம்மா எனக்கு இப்படிலாம் மேலே பாருங்க, ஐயோ
முள்ளு செடி, சரியான முள்ளு செடி.
இதில் குனிஞ்சு தான் நடக்கணும் இல்லை.
Bye bye
ஓ,
bye bye. யாரு
யாரோ கத்துறா.
அவர் தான் கட்டுறாரு, விசில் அடிக்கிறார். தெரியல, அவருக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம்.
எதுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த மலையில் ஒரு ஒன்று கவனிச்சிங்க அப்படின்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஏறி இருப்போம். தண்ணி சோர்ஸு எங்கேயுமே கிடையாது. பட் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு செடிகள் மரங்கள் இருக்குது.
இது பாருங்கள், தண்ணி இல்லாமல் எப்படி இது வந்து இருக்குன்னு புரியல. பட் உண்மையாக சூப்பராக இருக்குங்க, ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த மலைக்கு ஒரு சிறப்பு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினச்சி வேண்டி வரோமோ அங்கே சிவன் முன்னாடி உட்காந்து நம்ம தியானம் பண்ணிட்டு போனால் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இங்கே வருவாங்களாம். வந்து அவங்களோட வியாபாரம் விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 பௌர்ணமி தொடர்ந்து வந்து அவங்க வந்து தியானம் பண்ணிட்டு போவாங்களாம். கண்டிப்பாக நினச்சது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாங்க. உண்மையில அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம் அது. சிவன் இருக்காருங்க சுயம்புவா. திருப்பி எங்கள் குரூப்பை பார்த்துட்டோம்.
எடுத்து விடு.
நம்ம ஒரு போட்டோ எடுக்கவே இல்லவா?
எப்படி இருக்குது பாருங்க,
இருங்க இருங்க, அவங்க எழுத்துறாங்க.
Natural swing.
எனக்கே தாங்குது, உனக்கெல்லாம் தாங்கும்.
சூப்பராங்களா? இங்கே பாருங்க, ஒரு நேச்சுரலாக நேச்சுரல் என்னடி ஸ்விங்கா ஊஞ்சல்,
கொஞ்சம் சிங்கா எது
அது ஸ்விங்கா, நேச்சர் ஸ்விங்கா.
சார் இங்க பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஏய் நேச்சர் ஸ்விங்கடி. ஆ டங்கு டக்கு டங்கு டக்கு. ஏன்டி பிடிச்சிருக்கிற?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் ஆரம்பிக்குது.
குட்டி ட்ரக்கர் ஏறிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஸ்டீப்பாகவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த ஸ்லோப்பு, இந்த ஸ்டீப் வந்து சாரி ஸ்லோப் இல்லை ஸ்டீப் ஏற்ற ஆரம்பிச்சிருக்கு பாருங்க.
எப்படி இருக்கு குடி ட்ரக்கர் மலை?
நல்லா இருக்கே.
சூப்பர்.
ஸ்லைடு மாதிரி அப்படியே தடுக்கலாம் போல இந்த பக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து தர்பை புல் நிறைய இருக்கும். அதனால முன்னாடி இந்த சாமி பேர் தர்பேஸ்வரர் அப்படின்னு இருந்தது.
ஓகே
அந்த அந்த தர்பை புல் இருக்கிற இடத்துல நிறைய ரொம்ப காத்தடிக்கும், நிற்கவே முடியாதுங்க.
ஓகே,
அதனால அந்த இடத்துல மட்டும் நிற்காம கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணும்.
இங்கே பாருங்க, திருப்பி இப்படி ஏறுது. எவ்வளோ நேரம் ரைட்டில் இறங்கிட்டு இருந்தது, இப்போ லெஃப்டில் இறங்குதுங்க ஸ்டீப்பு. ஸோ கொஞ்சம் பார்த்து பார்த்து போக வேண்டியிருக்கு. இந்த ஏறுது பாருங்க. வாவ், கூட்டிகிட்டு இருக்கிற பாருங்க. போடாதா போடாதா, ஏறா, வெரி குட்ரா, சூப்பர் சூப்பர், வெரி குட். அவ்வளோதான் அவ்வளோதான். காலை ஸ்டெபிள் பண்ணு. ஆ super, very good very good. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு காட்டுத்தேன் மலைத்தேன் வந்து தேனி கூடு கட்டியிருக்கு. ஸோ பார்த்து போகணும். இந்த இடத்துல ரொம்ப கவனமாக போகணும். லைட்டாக கிடச்சா கூட நம்மளை வந்து முடிச்சு விட்ரும். இப்போ பார்த்து போகணும். தேன் இருக்குது, தேனி இருக்குது, பார்த்து போங்க. ஸோ இந்த காட்டில் இது மாதிரி நிறைய பார்க்கலாம். பட் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரம் அந்த காட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், வந்துட்டு இருக்காங்க நம்ம குரூப் எல்லாருமே. ஸோ இப்போ வந்து ஓப்பன் ஸ்பேஸ் வந்துருச்சு. இனிமேல் ஃபுல்லாக ஓப்பன் தான். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆனால் ஸ்டீப்பு மலை ஏறிட்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு 40 நிமிஷம் கிட்டே இன்னும் ஏறணுமா, பார்க்கலாம் மேலே போக எப்படி இருக்குன்னு. தர்பை புல் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து தர்பை புல் கிட்ட வந்து உட்காந்துருக்கோம். இந்த அருக்கு அரை மரக்கு இப்படி போனோம். இப்படி இப்படி போனால் வழி கிடையாது. இங்கே பாறையில் ஆரம் மார்க் போட்டிருக்கோம், அது மேலேயே உட்காந்துருக்கேன்.
இந்த பாருங்க, குட்டிட்டு இருக்க சொன்ன மாதிரி தர்பை புல் கிட்ட வந்துட்டோம். மேலே ஏறுறாங்க பாருங்கள். சரியான காற்று அடிக்குதுங்க. நாங்கள் பேசுனது கேட்குதா இல்லையான்னு கூட தெரில, பட் செம்ம காற்று அடிக்குது. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். காத்து தள்ளுது. நானே பறந்து போயிடுவேன் போல, பலூனோட பலூன்.
காற்று அப்படி அடிக்குதுங்க. இங்கே பாருங்க, வேற லெவலுங்க. எங்கே பார்த்தாலும் காற்று சில்லு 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 சில்லுன்னு அடிச்சுட்டே இருக்கு.
வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண் நிறைந்த கோடியே.
இங்கே வேறு இறங்கும் போது வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக செங்குத்தாக இறங்குது. ஐயோ குட்டிகிட்டு இருக்கிற பாருங்க, தவழ்ந்துட்டு இருக்காங்க இறக்கத்தில்.